யோ, ஒரு கல்யாணத்துக்கு போற தாடி மீசிமா போறியா? உன்னை கல்யாணத்துல இருந்தா காரி மீ மாட்டாங்க. சரி,
காரி மீ தான் மீவான், அதுக்கு பணம் வேணா.
ஏன் ஒரு சேவிங் பண்றதுக்கு கூட உன்கிட்ட துட்டு இல்லையா?
இப்போதைக்கு வேலு கையில் அவ்வளோ டைட்டாகுது. ஏன்னு கேட்டா நான் ஒன்றும் எங்கேயும் ஆட்டே போடல போடல போகாத கேறேன். போனாதான் துட்டு.
யோ, அதுக்குதான் நான் சொல்றேன், பச்சை கிளியாண்ட போய் சேவ் பண்ணலாம், துட்டு கம்மியா.
போய் போய் அவங்க கையில பணம் சொல்லடி நாடாரா. போனால் ஏசியில் ஜம்முன்னு பண்ணிக்கினேன் துட்டை குத்துட்டு வந்து நேக்கலாம்.
யோ, ஏசி கடையில பண்ண இரநூறு முந்நூறு கேட்பாயா, பச்சை கிளியாண்ட பண்ண முப்பது ரூபாயா. வாயா போலாம்.
என்ன பண்றது, எவனும் இங்க காணோம். ஊர்ல இருக்கிறவங்களாம் எங்கன்னா செத்துக்கிட்டு போயிட்டானோ.
யோ, ஒரு பச்சை கிளியாண்ட கூட்டமே இல்லையா, வாயா காலியாக்குது வந்து பண்ணிக்கு வாயா.
ஏய் அவன் கடையில் என்னைக்கிட்டே கூட்டம் இருந்தது.
வாக்கா சின்ன குழந்தைக்கா, என்ன கட்டிங்க சேவிங்க?
அட தொம்பு குண்டே, பொம்பளையாட்டு வந்து கட்டிங்க சேவிங்கன்னு கேக்குறேன், நானாடா பண்ணிக்க போறேன்? எங்க வீட்டுக்காரர்கிட்ட வந்துக்கிறேன், அவருக்கு பண்றேன்னாக்கா என்ன வந்து கேக்குறான்.
ஆனால் நான் ஏசி கடைக்கு போயிருப்பேன், நீ தான் கெடுத்துட்ட. சரி பார்க்கலாம். பச்சைக்கிளியா சேவிங்க்கு எவ்வளோப்பா? ரொம்ப நாளாச்சே.
நோ வேலைண்ணா, உனக்கு தெரியாதா? சேவிங்க்கு ஐம்பது ரூபாண்ணா, கட்டிங்க்கு நூறு ரூபா. தெரியாது உனக்கு?
ஏ பச்சைக்கிளியா, போன வாரம் செட்டியார் கைவனுக்கு மூஞ்சி கீஞ்சி எல்லாம் வயசிட்டு போனேன் அக்கிலேருந்து. செத்து போன கைவனுக்கு முப்பது ரூபா வாங்கிக்கணும் வந்தேன். உயிரக்கடை வேலுக்கு நீ ஐம்பது ரூபா சொல்கிற, எப்படி நியாயம்?
நீ அந்த கிழமை மாதிரி செத்துப்போ, உனக்கும் முப்பது ரூபா வாங்கிக்கிறேன் சேவிங் பண்ணுறதுக்கு.
டேய் பச்சைக்கிளியா, நான் போனா போதுன்னு எங்க வீட்டுக்காரன் உன்னாண்ட இட்டுன்னு வந்தாக்கா நீ செத்து போ, நான் உனக்கு முப்பது ரூபாய்க்கு பண்ணி தரேன். என்னடா?
ஏம்மா, செத்த ஆளுக்கு எவ்வளோ அறுப்பு போட்டாலும் தெரியாது. உங்க வீட்டுக்காரர் ஒரு அறுப்பு போட்டால் கத்த மாட்டாரு.
ஏய் உன்னை ஒச்சா சரியா போச்சு. நான் அங்கே போகிறேன்னா அவன் அறுப்பு போடுவான்றான். இங்கே அர்த்தனா ரத்தம் வந்தா நான் என்ன பண்ணிட்டா? அவன் அவங்க நாண்டி பணான்றான்.
நோ, முன்ன மாரி அறுப்புலாம் அதிகமாக போகிறது கிடையாதுண்ணா, இப்போ கம்மியாக தான் போடுறேன். வேணா உக்காருண்ணா.
யோ, அதான் சொல்றேன் ஐயா, கம்மியா தான் போடுறேன் அறுப்பு, வாயா முப்பது ரூபாய் தான் உக்காரியா.
ஏய் அவன் என் மூஞ்சி ரணகாலமாக ஆக போகிறான். நீ கல்யாணத்துக்கு அந்த இட்டும் போக போத்தே இல்லை.
நோ நோ வேணா வேணா உக்காருண்ணா, வந்து சேரல.
சேர் எங்கடா இருக்குதா?
தோதனா புது சேர்ண்ணா அது.
ஏய் ஆலாப்பிளக்கில் தூக்கி வச்சுட்டு புது சேரண்டடா.
நோ, அதுக்கு முன்னாடி தரையில் உட்கார வச்சு சேவ் பண்ணியிருந்தான். இப்போ கல் போட்டுக்கிற நாலு பிளாக் கல் நல்லா மெத்த மாரி இருக்குது பாரு. நான் உக்காருண்ணா வேணா.
யோ உக்காரியா, வாய வச்சுன்னு கம்முன்னு உக்காரு, பண்ணிக்கிட்டு வா, நான் அரிசி பருப்பு வாங்கி ரேஷன் கடைக்கு போறேன்.
ஏய் காசா
யோ, முதல்ல சேவிங் பண்ணி ஆகட்டும், அப்புறமா எடுத்துன்னு வரேன்.
நோ வானா, பிக்கு பண்ணாதா, காலையிலேருந்து வியாபாரமே இல்லை. நீ ஒரு ஆள் தான் ஃபஸ்ட்டு போ, நீ வானா உக்காருண்ணா.
வச்சுக்கலையே. உன்னை உட்காரதானது எனக்கு சிரமம் கிடையாது. ஏன்னு கேட்டால் எங்கெங்கே பிளேடும் மூஞ்சில வகுத்துக்கிட்டியோன்னு பயமாக்குது.
அதுக்கு தான் சொன்னேன், ஒன்று கூட போடாத பண்ணு. ஏய் என்னடா பாத்திரம் கிண்ணத்தை கையில் வச்சுக்கிறா?
நோ, பாத்திரம் தேய்க்கிறது இல்லை, நாய் குளிப்பாட்டுற ஷாம்பு.
டேய் நாய்க்கு போகிற ஷாம்பா? ஏய் என்னடா சொல்ற? டேய் நான் எழுந்து போயிருண்டா.
நோ, இதை போட்டு குளிப்பாட்டினா நாயே பளபளன்னு ஆகும்போது உன் மூஞ்சி பளபளன்னு ஆகாதானா?
டேய் நாய் குளிப்பாட்டுற ஷாம்பு எடுத்து வச்சுக்கிறியா, அது நியாயமாடா? அது
நோ, பாரின் நாயை குளிப்பாட்டுறதுனா அதை எடுத்து உன் மூஞ்சில போடுறேன்ற வானான்ற யாருக்குன்னா கேடுக்க இந்த குடுப்புனா?
ஃபாரின் நாயா? சரி அப்போ நல்லாவே செய்.
நோ, பிளட் குரூப் என்னன்னா?
டேய் என்னடா பெட் குரூப்பு கிட் குரூப்புன்றா? சேவிங் பண்ணுறான்னா பெட் குரூப்பு உண்டு தான் நான் கேட்குறேன்.
எல்லாம் காரணமாக தானே கேட்குறேன், அர்ஜென்ட்டுக்கு தவிர்க்க கூடாதுல்ல, அதனால தான்.
ஏய் என்னடா சேசிங்க நடக்கிற, சீக்கிரம் சேவிங் பண்ணுறேன், நான் போன கல்யாணத்துக்கா.
நோ, இதை போட்டால் தானே நைஸாக வரும், இல்லைன்னா வெளிக்கும்.
என்னதான் வேலைக்கு எத்தனை பிக்கேரில் போட போறியா எவங்க அண்ணா?
நோ, போன மாதமே பிளேடை மாற்றிட்டேனா, முன்ன போல் இல்லைண்ணா நான்.
ஆ ஒரு மாதத்துக்கு பிளேடா? டேய் அது மூஞ்சில ஒண்ணுமே இருக்காதுடா, போட்டு வெளிச்சு நான் பார் பாரா வெளிச்சுட்டு போடுறா, குசாரா வெளிடா.
நோ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுண்ணா, போன மாதிரி கம்முன்னு இரு, அந்த தாத்தா மாரி பக்காவாக பண்ணி விட்டுறேன்.
ஆ டேய் என்னடா எரியுதே? டேய் எதனா கீழே எதனா போட்டேன்னா?
அந்த இடத்துல வேகர் கட்டி இருந்துண்ணா, அது பொழந்துக்குச்சுண்ணா, வேற ஒன்றும் இல்லை.
டேய் அந்த சேம்புக்குது, அதையாவது கொஞ்சம் போட்டு வெளிடா, எரியுதுடா உடம்பெல்லாம் மூஞ்சிலாம்.
ஐயோ, அது வேற கலையிச்சேன். சரி, ஆபத்துக்கு பாப்போம்ல.
ஆ இப்போ நல்லா இருக்குடா. டேய் சும்மா எரியுதுடா, ஏன்டா அப்படி பண்ணிக்கிறா?
ஐயோ, ரத்தம் அதிகமாக வருதே. இருந்தா இருந்தா.
டேய் என்னடா அது என்ன பண்ணிக்கிறா?
நோ, சேவிங் பண்ண பேர் செம்ம அழகாக இருக்கிறேண்ணா, அதனால தான் ஊருக்காரனுங்க கண்ணு வச்சிட போறேன்னு இது கட்டி விட்டுக்கிறேன். இது மட்டும் அவுத்துறாதுண்ணா, அப்புறம் எல்லாரும் கண்ணு வச்சிருவாங்க.
என்னடா சொல்ற பச்சிக்கிறா, அவ்வளோ அழகா இருக்கிறான்.
இன்னும் ரெண்டு நாள்ல தெரியும் உன் அழகு.
சரி நான் வரேன்டா.
நோ, துட்டுண்ணா.
ஐயோ மூஞ்சி பூரா வகுந்து வச்சுக்கடா. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நூறு ரூபாய் எனக்கு கொடு, இல்லைன்னா நான் ஊரை கூட்டிடுவேன்.
சரிண்ணா சரிண்ணா, துண்டை மட்டும் அவுத்துறாதா, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வா, இருந்தா பார்ப்போம்.
சரிடா பச்சுக்கலையே, நான் போறேன். ஆ எரியுதே, ஒண்ணுமே புரியலையே.
தாத்தா என்ன நாய்கிட்ட என்ன சண்டை போட்டியா என்ன? நாய் ஃபுல்லா மூஞ்சில கதறி வச்சுக்கிது.
நாய் கொதலடா, பச்சைக்கிளி கொதறிச்சுடா.
ஏன் தாத்தா ஜோசியம் பார்த்துட்டு காசு கொடுக்காம எஸ்கேப் ஆயிட்டியா என்ன? ஜோசியக்கார கீழே வச்சு உனக்கு கதறி விட்டுருக்கான்.
இருக்கிற எஸ்ல நீ வேற ஏன்டா
யோ, இந்த மூஞ்சி வச்சு நீ எப்படியா கல்யாணத்துக்கு போத்த? நீ கல்யாணத்துக்கு வராத, நான் ஒண்டி போய் வரேன்.
பொத்துன? சரி கசமாலம் அந்த பச்சை கிளியும் தேவையில்ல, அடுப்பு கிளியும் தேவையில்ல. நான் போய் சேவிங் பண்ணிட்டேன்னு சொன்னேன், பச்சை கிளி அருமையாக பண்ணுவேன்டின பகுந்து விட்டாண்டி, எரிஞ்சிடி.
யோ, அருப்பு கொஞ்சமா போடுவோம்னா என்ன அப்படி போட்டு வச்சுக்கிறேன் முகம் புல்லா.
பார் பாரா ஆத்துட்டாண்டி. ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அவனோட விட்டு கசமாலாம். நான் அழகா அங்கே போயிருந்தா பண்ணி வந்து கடிச்சே படி. நிக்க
தாத்தா ஆயா விடு, அங்க பாரு அமாவாசை டபுள் சைக்கிள்ல வரான்.
டபுள் சைக்கிள் வரானா? ஆ ஆமா, டபுள் சைக்கிள் தான் வரான்.
ஒளிமயமான எதிர்காலம்.
தாத்தா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடு வாங்கி கொடு, எத்தனை நாளா கேட்டுங்கிறான்.
டேய் நான் சொல்றது கேளு, அவன் ஓட்டின்னு வரான்ல, டக்குன்னு போய் கீழே விழுந்துட்டு அப்படியே பரலு, மீதி நான் பாத்துக்கிறேன். சைக்கிள் உந்துதான்.
ஆ தாத்தா ஏதோ பெருசா பிளான் போட்டுச்சு போலயே. சரி தாத்தா நான் பண்றேன்.
பீஜா பீஜா பீஜா. ஐயோ
ஏய் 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 ஏய்,
பாய் வெண்டி அங்க போய் இங்கேயே பத்தினு பெறல்றானே, காரிச்சு குத்துறேனே.
என்ன இவன் நடு ரோட்ல அங்க பிரதர்சனம் பண்ணிட்டு இருக்கிறான்?
ஐயோ அட்டா பாய், என் பேரனுக்கு எத்தனை லட்சம் ஆகும் தெரியலடா. ஏன்டா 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 இப்படி பண்றான்?
யோ நான் இங்க பாரு பிரேக் போட்டுட்டு இங்கே பிரேக் போயிட்டான். உன் பேர அங்க வீந்துட்டான். தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காத.
ஏய் நீ வந்த வேகம் விடுறா, அந்த வேகத்திலேயே எகிரி போய் வீழ்ந்தான் அவன். என்ன அவனுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியல. ஐயோ எழுந்துடுறோம் எழுந்துடுறோம், ஐயோ எழுந்துடுறோம், ஹாஸ்பிட்டல்னா போலாம்.
எது செலவாகுமா?
ஐயோ என் பேரனுக்கு எவ்வளோ ஆகும் தெரியல. சைக்கிள் உட்கார்றா. ஐயோ இதுதான் பண்றதுன்னு தெரியலையே. டேய் போய் வரேன், போய் வந்து ஒன்று வச்சுக்கிறேன்டா.
டேய் டேய் எங்கடா என் சைக்கிள் எடுத்துட்டு போறீங்க? நில்லுங்கடா.
ஏய் இவனை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு வரேன். இந்த சைக்கிள் வர மொத்தம் முறிங்குது, அது இதுல மொத்தம் உன் தலைமையில கண்டா இல்ல. போய் வரண்டா. ஓ அவன் வந்தா வந்து
தாத்தா போ தாத்தா, வரான் தாத்தா. நான் மறுபடியும் இடிக்கிறேன் தாத்தா.
யோ அத பைத்தியக்காரனுங்களா? டேய் அது என் சைக்கிள் தான். யோ என்ன உங்க சைக்கிள் மாதிரி பேசுறீங்க இல்லையா?
ஏன்டா இப்படி பண்ற, குழந்தை ஆயிரம்.
எது இவன் அழுகுறானா? யோ இங்க பாருயா, கொட்டாய விடுறாயா.
டேய் வாயில அடிபட்டு போய் திணறான்டா அவன். ஏன்டா இப்படி பண்றேன்னு மடக்குற, ஹாஸ்பிட்டலுக்கு போண்டா.
ஊருக்காரங்களே ஊர் மக்களே எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க.
ஐயோ என்னாச்சு என்னாச்சு? என்னப்பா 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 ஆச்சு? என்னப்பா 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 ஆச்சு? என்ன ஆச்சு?
ஏங்க ஊர் மக்களே நீங்களே ஒரு நியாயத்தை கேளுங்க.
என்னடா பண்ண?
நான் சைக்கிள்ல வந்துட்டு இருந்தேங்க. இந்த பையன் பத்து அடிக்கு முன்னாடியே விழுந்துட்டான். ஆனா என் சைக்கிள்ல தான் பட்டி விழுந்தான்னு இந்த ஆள் வேற புழுவுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவனும் ஒத்து ஓதுறாங்க.
எப்படி அடிக்கிற மொத்தம் என் கண்ணு எதிர் என் பேருனா இதே மாதிரிதான். நான் சைக்கிள் எடுத்துன்னு வரும்போது இவன் எத்தனை இட்டான் சைக்கிள்ல. இவன் என்னன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிற சைக்கிள் கொடுங்க சைக்கிள் கொடுன்னு கேட்கறான். அது எப்படி நியாயம்?
ஏம்பா நீ வந்து இடிச்சு தள்ளிட்டு ஹாஸ்பிட்டல் போக கூடாது, சைக்கிள் புடுக்கணும் என்ன பண்ணாயா?
யோ கறிக்கட்ட, உன்னை நியாயத்துக்கு கூட்டம் போற மாதிரி இது என் சைக்கிளியா?
உன் சைக்கிளா? அது எப்படா ஒரே ஆள் ரெண்டு சைக்கிள் ஏத்தின்னு வர முடியும்? எங்கெல்லாம் பார்த்தா இழிச்சா வந்து வந்தா நீ போப்பா, நான் பாத்துறேன்.
ஆ
ஏய் என்ன
அது என் சைக்கிளியா?
ஏய் எங்கெல்லாம் பார்த்தா இழிச்ச வாய மாதிரி தெரியுதா?
கட்டாசுமா உன்னை அவனா?
யோ சத்தியமா சொல்றேன்யா, நான் தான் ரெண்டு சைக்கிளையும் ஓட்டி வந்தேன்.
எப்ப பாரு போய் சொல்லி.
அடா நானு போய் அடிமா அடிமா அடி.
இதே மாதிரி comedy பண்ணா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.